விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே தே.மு.தி.க பொதுச் செயலாளர் பிரேமலதா தொண்டர்களுடன் தேநீர் அருந்தினார். உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு புறப்பட்ட அவர் கண்டாச்சிபுரம் வழியாக சென்றார். அங்கிருந்து தே.மு.தி.க நிர்வாகியின் டீ கடைக்கு சென்ற கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தே.மு.தி.க இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் ஆகியோர் தொண்டர்களுடன் தேநீர் அருந்தி இளைப்பாறினார்கள். எம்ஜிஆருக்கு இருந்ததை காட்டிலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மகளிர் ஆதரவு அதிகரித்து வருவதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்தார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுகவுக்கு போட்டியே கிடையாது என்றும், யார் எதிரில் இருந்தாலும் திமுகவே வெற்றி பெறும் என்றும் குறிப்பிட்டார்.
வேரோடு பிடுங்கி எரியணும் திமுக ஆட்சின்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா. நீங்க தான் பதில் சொல்லணும்.
பொதுவாக விவசாயத்தில் வேரோட பிடிங்கி தான் நட்டால் நெல் விளையும். அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. திமுகவெல்லாம் அவர்லாம் நினச்சிலாம் தோற்கடிக்க முடியாது. பதினஞ்சு வருஷமாக அந்த வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால ஒன்றும் முடியல. தொடர்ந்து தளபதி திமுக தான், திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று வருகிறது. வருங்காலமாக அப்படி தான் இருக்கும். அவங்க ஆசை மேடையில் சொல்கிறாங்க. இப்போ நயினார் தலைவராக போட்டிருக்கிறாங்க, கூட்டம் நடத்திருக்காங்க. அவரை பார்த்த உடனே பிடிங்கறினா எப்படி பிடிங்கறியும்? பிடிங்கறிஞ்சால் பெருசாக முளைக்கும். அதான் விஷயம். கீழே ஒத்துக்கலை சார் அவங்க கூட்டணியை. அதிமுககாரங்க ஏற்றுக்கல, பிஜேபிக்காரங்களும் ஏற்றுக்கல. பொருந்தா கூட்டணி கூட்டியிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம், போவோம், வருவோம்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க மகளிர் ஆதரவு எம்ஜிஆருக்குன்னு. அதெல்லாம் இப்போ தாண்டி எம்ஜிஆரை தாண்டி இவருக்கு மகளிருடைய ஆதரவு க தளபதி அவர்களுக்கு தான் இருக்குது. எனவே நடைபெறுகிற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் திமுகவினுடைய ஆட்சி அமையும். மாண்புமிகு தமிழக முதல்வர் முதல்வராக மீண்டும் வருவார்.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டியா சார் Vijay சொல்ற மாதிரி?
திமுகவுக்கு போட்டி இல்லைங்க. நாங்கள் வந்து ஜெயிச்சு யார் எத்தனை பேர் நின்னாலும் நாங்கள் தான் ஜெயிப்போங்கிறோம், போட்டின்றீங்க.
அளவுக்கு மீறிய அதிகார குவியல்களால் மத்திய அரசுக்கு இரத்த கொதிப்பும் மாநில அரசுகளுக்கு இரத்த சோகையும் ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். ஒன்றிய மாநில உறவுகள் குறித்த தேசிய கருத்தரங்கை சென்னை கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அவர், எண்ணற்ற சட்ட குறுக்கீடுகள், நிர்வாக குறுக்கீடுகள் மூலம் பாஜக அல்லாத எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில அரசுக்கு தொடர்ந்து தொல்லை தரும் வகையில் பல தடைகளை மத்திய அரசு ஏற்படுத்தி வருவதாகவும், மாநிலங்களுக்கு அளிக்க வேண்டிய உரிய நியாயமான நிதி பங்கீட்டை மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற கொள்கை திட்டம்தான் இந்தியாவின் பன்முகத்தன்மை மற்றும் ஒருமைப்பாட்டை மேலும் வலிமைப்படுத்தும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தன்னோட அறிக்கையை வெளியிட்டது. இந்த ஆணை ஆணையத்தினுடைய அறிக்கையில ஒரே ஒரு இடத்துல மாநிலங்களுக்கு ஆதரவா என்ன சொல்லியிருக்காங்க என்றால், இந்தியாவில் பொதுவாக பெருமளவில் அதிகார குவிப்பு நடைபெற்று வருகிறது. அளவுக்கு மீறிய அதிகார குவியல்களால் ஒன்றிய அரசுக்கு இரத்த கொதிப்பும் மாநில அரசுகளுக்கு இரத்த சோகையும் ஏற்பட்டுள்ளது. சர்க்காரியா ஆணையத்தின் அறிக்கை வெளிவந்த பிறகும் நாடாளுமன்றத்தில் பல சட்டங்களின் வழியாகவும் அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் வழியாகவும் ஒன்றிய அரசு கிட்ட பல அதிகாரங்கள் தொடர்ந்து குவிக்கப்பட்டு வருது. தன்னிறைவு பெற்ற மாநிலங்களின் முயற்சியால் தான் ஒன்றுபட்ட இந்தியா வலிமை பெறும். பலவீனமான மாநிலங்களால் இந்தியாவை உயர்த்த முடியாது. எனவே இந்திய ஒருமைப்பாட்டில் உண்மையான அக்கறை கொண்ட எல்லாரும் மாநில சுயாட்சி கொள்கைக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்ற கொள்கை திட்டம்தான் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையும் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டையும் மேலும் வலு வலிமைப்படுத்தக்கூடும். மாநில சுயாட்சி, ஒன்றியத்தில் கூட்டாட்சி எனும் விழுமியங்கள் கொண்டதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் பெற நாம எல்லா வகையிலும் முயற்சி செய்வோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.